வணக்கம், வாங்க. இன்னைக்கு நம்ம Roja's Gallery பார்க்குறது வந்து நம்ம ரெஸ்டாரண்ட்லாம் போய் சாப்பிடக்கூடிய ஃப்ரைட் ரைஸ் தான். ஃப்ரைட் ரைஸ்க்கு அதுக்கு தக்காளி சாஸ் நம்ம வீட்லேயே செய்ய போகிறோம். நம்ம வீட்டில் குழந்தைங்கள்லாம் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிட்றது இந்த சாஸும் ஃப்ரைட் ரைஸ் தாங்க. ஹோட்டலில் போனோன்னா ஆர்டர் பண்ணது அந்த ஃப்ரைட் ரைஸ் தான். அதை நம்ம கையால் இப்போ குழந்தைகளுக்கு எல்லாருக்கும் பெரியவங்களும் செஞ்சு கொடுக்கும்போது ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். நம்ம நிறைய காய்கறிகள்லாம் சேர்த்து செய்யும்போது ரொம்பவே சத்தானது கூட. வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து சாஸ் தாங்க செய்ய போகிறோம், தக்காளி சாஸு. அதுக்கு தக்காளி நல்லா அரை கிலோ பழமாக வாங்கி கட் பண்ணி வச்சுருக்கேன். கடாயில் சேர்த்து வேக வச்சுக்கலாங்க. நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கிக்கலாம். இப்போ கொஞ்சமாக லைட்டாக தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கலாங்க. ஒரு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். திறந்து பார்த்துக்கலாங்க. நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா வதங்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஜாரில் நைஸாக அரைச்சிக்கலாம். ஆற வச்சாச்சுங்க. ஜாரில் சேர்த்து நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா அரைச்சாச்சுங்க நைஸாக. இப்போ வடிகட்டிக்கிடலாம். இப்போ நல்லா தக்காளியை வடிகட்டி எடுத்தாச்சுங்க. கடாயில் சேர்த்து நல்லா வேக வச்சுக்கலாம். நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ நல்லா சாஸ் நல்லா கொதி வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க சாஸு. இப்போ ஒரு ஸ்பூன் ஜீனி சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் வந்து நைஸ் உப்பு, மிளகாத்தூள், காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக லெமன் ஜூஸ் புழிஞ்சுக்கலாம். ஏன்னா நம்ம வெளியில் வச்சாலும் ஒரு மாதம் ஆனாலும் கெட்டே போகாதுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆறட்டும். சாஸ் வந்து கரெக்டான பதத்தில் வந்திருக்கான்னு பார்க்குறதுக்கு டெஸ்ட் பண்ணிக்கலாங்க. பிகினஸாக இருந்தால் இது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சமாக சாஸ் எடுத்து வச்சுட்டு அதில் லைட்டாக ஒரு கோடு போட்டோம்னா இழுத்து வரணுங்க. இதுதான் கரெக்டான பதம். இப்போ சாஸ் நல்லா ஆறிடுச்சுங்க. பெட் ஜாரில் மாற்றி வச்சுக்கலாம். அடுத்ததாக ஃப்ரைட் ரைஸ் செஞ்சுக்கலாங்க. நல்லா கடாயில் தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சுருக்கேன். லைட்டாக ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அப்போ தான் அரிசி ஒட்டாமல் வரும். பாஸ்மதி அரிசியை நல்லா ஊற வச்சுட்டு ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சு எடுத்துருக்கேங்க. இந்த மாதிரி உடையணும். உடஞ்சாதான் பதம் கரெக்டாக வரும். ஒரு முக்கால் பதம் வெந்தால் போதும். நல்லா கொதி வந்து வெந்து வரட்டும். நைஸ் உப்பு சேர்த்துக்கலாங்க. நல்லா ஒரு முக்கால் பதம் வெந்து வரட்டும். இப்போ நல்லா சாதம் முக்கால் பதம் வந்து வந்துருச்சுங்க. வடிச்சிடலாம்.
ஃப்ரைட் ரைஸ் ரெடி பண்ணிக்கலாங்க. கடாய் நல்லா காயுது, எண்ணெய் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு ஸ்லைஸாக நறுக்கிருக்கேன், சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடும்போது நல்லா வாயில் கட்டிப்படும். பூண்டு நல்லா லைட்டாக வதக்கிக்கலாங்க. நல்லா இஞ்சி பூண்டு வணங்கி வந்துருச்சுங்க. அடுத்ததாக முட்டைக்கோஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக கேரட்டு, குடமிளகா, பீன்ஸு, பச்சை பட்டாணி எல்லாத்தையும் நல்லா வணக்கி விட்டுக்கலாங்க. ஐஸ் உப்பு சேர்த்துக்கலாங்க. முக்கால் பதம் வெந்தாலே போதும். அடுத்ததாக நம்ம செஞ்சு வச்சிருக்க சாஸை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு சாதம் வடிச்சு ஆற வச்சிருக்கோம்ல, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. டக்குன்னு ஈஸியாக ரெடி பண்ணி வச்சுங்க ஃப்ரைட் ரைஸு. இப்போ அடுத்ததாக நல்லா கொத்தமல்லி தழை தூக்கிக்கலாங்க. கொஞ்சமாக பெப்பர் சேர்த்துக்கலாம். ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. நம்ம செஞ்ச ஃப்ரைட் ரைஸு ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம செஞ்ச ஃப்ரைட் ரைஸை பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. நல்லா ஹோட்டலில் ரெஸ்டாரண்ட்டில் இருக்க மாதிரி அதே மாதிரி இருக்குங்க. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா பொழு பொழுன்னு இருக்குது. வாரத்தில் ஒரு நாள் டிஃபன் பாக்ஸ் ரெசிபி கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து விடலாம். சமைக்கிறதுக்கே டான்ஸ் ஆட வேண்டியிருக்கு. தக்காளி சாஸ்லாம் எப்படிங்க செய்ய தெரியும், நாங்களாம் செய்ய மாட்டோம்னு சொல்கிறவங்களுக்கு டக்குன்னு ஈஸியாக செஞ்சாச்சுங்க. ஃப்ரைட் ரைஸும் அதே மாதிரி நல்ல ஹோட்டல்களில் போய் அதிகமாக நம்ம காசு கொடுத்து வாங்கி சாப்பிடாம இந்த மாதிரி வீட்லேயே நல்லா ஹெல்த்தியாக எல்லாருக்கும் செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ செஞ்ச ஃப்ரைட் ரைஸும் தக்காளி சாஸும் பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.